கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா இல்ல நம்ம தான் விதியை மாத்துவோமா? உங்க வாழ்க்கை பாதையை திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி செய்தாலும் முன்னேற முடியலையா? உங்க விதி எப்போதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? ஆயிரம் வருடம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க மாற்ற போகுதுங்க. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க கூடிய நேரம் வந்துருச்சு. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்களே, இப்போ நீங்க வேண்டி விரும்பிய ஒரு விஷயத்த சீக்கிரமா அடையணும், ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னா கோயில் பிரகா பிரகாரங்களிலும் ஒரு கோபுரங்களிலும் நிறைய சிலைகள் வடிச்சிருப்பாங்க. அதை மனதுல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். ஒவ்வொரு உருவமுமே மனதுல ஒரு விதமான உணர்ச்சியை தூண்டும். அப்போ உணர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தான் மனிதர்கள் இயங்குறாங்க. இப்போ மனிதன் வந்து ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா தூண்டுதல்கள் அவனுக்கு அவசியமா இருக்கு. இப்போ ஒரு மனிதன் விரும்பியதை அடையணும் அப்படின்னா குறியீடுகள் பெரிதும் பயன்படுது. அப்படிப்பட்ட குறியீடுகள் அதை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில உங்களால எல்லா வெற்றியும் பெற முடியும். இதோ கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியின் உருவத்தை நீங்க தெரிஞ்சுக்க வேணுங்க. அதாவது அந்த உருவம் தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கும். அதாவது ஒரு கன்னி பெண்ணை குறிக்கும். அது போல அழகாக, இனிமையாக, இளமையாக, கவர்ச்சியாக காட்டிக்கொள்வதை அந்த பெண், கன்னி பெண் எப்படி இருப்பாளோ அதே போல நீங்களும் பொறுத்தளவில் அந்த உருவத்தை பார்த்து கொண்டு வர வர உங்க வாழ்க்கையிலும் உங்களுக்கு எல்லா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பொதுவா பெண்கள் அழகாக இருப்பதுல, கவர்ச்சியில் இரு எடுப்பதுல ரொம்ப கவனம் கொண்டிருப்பாங்க. அதே போலதான் கன்னிராசியில இருக்கவங்க ஆடி பாடி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நலன்களையும் உங்களால ஈஸியா பெற முடியும். கன்னிராசி அன்பர்கள்ல மூன்று நட்சத்திரம் இருக்கு. முதல்ல உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்தை பத்தி நம்ம ஏற்கனவே வந்து சிம்மராசியில இடம் பெற்றிருக்கு. இருந்தாலும் இதுலயும் இப்போ நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த உத்திரம் நட்சத்திரத்தினுடைய டிஎன்ஏ புதன் சாபத்தை பெறுகிறாருங்க. அதனால உத்திரம் நட்சத்திரம் இதற்கான சாபத்தை நீக்கக்கூடிய மந்திரம் எது அப்படின்னா புதன் சாபத்தை பெறுகிறார். சாபதோஷ நிவர்த்தி வங் எங் நசி மசி, வங் எங் நசி மசி, இதுதாங்க. இந்த மந்திரத்தை நீங்க எழுதி வைத்துக்கொண்டு இடைவிடாது நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீர்நிலைகள் அந்த இடத்துல, அதாவது ஒரு ஏரிக்கரை, குளத்தங்கரை, இத மாதிரி இடத்துல உட்கார்ந்து கூட நீங்க சொல்லலாம். அதே மாதிரி திருவெண்காடு புதன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம். அதே மாதிரி நவகிரகங்கள்ல புதன் நீங்க வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்க வந்து புதனுக்குரிய ஸ்தோத்திரத்தை கூட சொல்லலாம். அதனால புதன் சாப பெற்றிருக்கிறதால சாப தோஷ நிவர்த்திக்கான மந்திரம் இப்போ நான் சொல்லியாச்சு, நீங்க பண்ணுங்க. உங்களுக்குரிய தேவதை பம் பஹாயே நமஹ, அது அதற்கான மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழும். நீங்க இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதே மாற்றம் நிகழறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சாப நிவர்த்திக்கான ஒரு மந்திரத்தை சொல்லியாச்சு. இப்போ கணவன் மனைவி உறவுல ஏற்படக்கூடிய தாம்பத்திய குறைபாடுகளை போக்குறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு படம் இருக்கு, குறியீடு. அது வந்து ஆண் எருது. ஆண் எருது படத்தை நீங்க பார்த்து கொண்டே வர வர உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய நட்சத்திர வடிவம், அதாவது கட்டிலின் கால், கம்பு, குச்சி, மெத்தை, இது எல்லாமே வந்து உங்களுடைய நட்சத்திரத்தின் குறியீடு. இந்த படங்களை நீங்க பார்த்துக்கிட்டே வரலாம். இந்த படம் கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கிட்டே வரலாம். எப்பொழுதும் நீங்க பேசும்பொழுது ஒரு கம்பு வச்சுக்கலாம். அதனால சண்டைக்கு போற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. சின்னதா ஒரு குச்சி வந்து வச்சுக்கலாம், மந்திரக்கோல் மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி மெத்தை, மெத்தையில ஒரு திண்ணை போட்டு நீங்க உட்காந்துக்கலாம். மெத்தையில தான் படுக்கணும். நட்சத்திர இருப்பிடம் தண்ணீர், தண்ணீர் பாட்டில் கையிலே வச்சுக்கலாம், இல்ல ஒரு சொம்புல தண்ணீர் வச்சுக்கலாம். நீங்க எங்காவது பேசுற இடத்துல கூட தண்ணீர் பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய இடம், ஆறு, குளம், கிணறு, இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர வர உங்க நட்சத்திரம் ஆக்டிவ் ஆகும். நட்சத்திர மரம், அல் அலரி, இது மாதிரி எல்லாம் இருக்கு. இப்போ இந்த கன்னிராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வாத நாராயணன் மரம் உங்களுக்குரிய விருட்சம். இந்த மர மரத்தை நீங்க நட்டு வளர்க்கலாம். இல்ல மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு நவதானியம் ஊற வச்சு தண்ணி எடுத்துட்டு போயிட்டு நீங்க மரத்துக்கு ஊத்திட்டு வரலாம். நீங்க இதை மாதிரி வழிபாடு பண்ணலாம். நீங்க அதை பிரார்த்தனை பண்ணும் பொழுது, நீங்க அது கூட நேரம் நேரம் நீங்க செலவிடும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். மூன்றாம் பாதமா இருந்தா எட்டி மரம். எட்டி மரம் வீட்டுல வளர்க்க முடியாது, ப பல குழப்பம் இருக்கும். இல்ல மரம் இருக்க இடத்துக்கு போங்க, அது எந்த கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, எட்டி மர குச்சியை கூட நீங்க பக்கத்துல வச்சுக்கலாம். நான்காம் பாதம் புங்க மரம். புங்க மரம் எல்லா இடத்துலயும் பார்க்க முடியும். அதனால அந்த மரத்தை வீட்டு வாசல்ல கூட நீங்க வளர்க்கலாம். இப்படி விருட்ச சாஸ்திரங்கள், சாபத்திலிருந்து விடுபட விருட்ச சாஸ்திரம், சாபம் தீரக்கூடிய மந்திரம் முதலே நம்ம சொல்லியாச்சு, தேவதையும் நம்ம சொல்லியாச்சு. நம் இப்போ உங்களுக்கு ஆண் எருது படத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் தாம்பத்திய பிரச்சனைக்கு. இப்போ இது வந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு இப்போ நம்ம போலாம். அஸ்தம் நட்சத்திரம் டிஎன்ஏல, அதாவது பூர்வ ஜென்மத்துல கர்மாவை எது சுமந்து கொண்டிருக்கிறது, போன பிறவியின் கர்மவினை, பாவ சாபங்கள், நன்மைகள், தீமைகள். கர்மா அப்படின்னா என்ன நினைக்கிறோம்? தீமைன்னு நினைக்க கூடாது, நன்மையும் அதுல இருக்கும். அந்த நன்மைகள் அடையணும் அப்படின்னா அதற்கான கிரகம் தோஷத்தை பெற்றிருக்கிறது, குரு சாபத்தை பெற்றிருக்கிறது. அப்போ சாப தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீம் ஸ்ரீம் நசி மசி, ஸ்ரீம் ஸ்ரீம் நசி மசி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். அதுலயும் உங்க நட்சத்திரத்துக்கான தேவதை அப்படின்னா ஷம் சவித்ரே நமஹா, ஷம் சவித்ரே நமஹா இந்த மந்திரம் நீங்க இதை வந்து சொல்லும் பொழுது, இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு தாம்பத்திய பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் போக்கி உங்க வாழ்க்கையில நீங்க சிறப்பா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஆண் எருது தான் வருது. அப்போ அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆண் எருது படம் நீங்க வீட்டுல மாட்டி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நட்சத்திரங்கள். உங்களுக்கு வந்து எந்த இடத்துல நட்சத்திர இடம் அப்படின்னா நட்சத்திர குறியீடு, தாந்திரிக சின்னம், வெற்றி பெறக்கூடிய கை, அது அந்த கையினுடைய படத்தை, உங்களுடைய கையின் படத்தை கூட நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கலாம். உங்களுடைய மகான்கள் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி கைகள் படம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த படம் காஞ்சி மகா பெரியவர், ரமணர், மகான்களுடைய படங்களை நீங்க மாத்திக்கலாம். இல்லைன்னா ராமர் கையில் இருக்கக்கூடிய படம் எடுத்துக்கலாம், சாய்பாபா படம் எடுத்துக்கலாம். உங்களுக்கான வாகனம் என்ன அப்படின்னா முத்து விமானம். உங்களுக்கு ஒரு சந்திர திசை நடக்குது அப்படின்னா முத்து விமானம், அந்த முத்துக்களால செய்யப்பட்ட விமானம், அந்த மாதிரி உள்ள படங்களை நீங்க பார்த்து கொண்டு வர வர அந்த தசையை பலப்படுத்த ஆரம்பிச்சிடும். தசையே நடக்கலனாலும் பரவாயில்ல, டெய்லி வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்க பண்ணுங்க. நட்சத்திர இருப்பிடம் வந்து நீர் இருக்கக்கூடிய கரை, ஆற்றங்கரை, குளத்தங்கரை, இத மாதிரி கரை, தண்ணீர் எங்கெல்லாம் இருக்கோ அந்த கரையில போயிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுடைய நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகிடுங்க. நட்சத்திர மரம் வேளா மரம். அதாவது பட்சி வந்து உங்களுக்கு பருந்து, பருந்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா நமஸ்காரம் பண்ணணும். பருந்தை நமஸ்காரம் பண்றதுக்காகவே பருந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு போங்க. இப்படிப்பட்ட நிலையில இதையெல்லாம் நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அத்தி மரம், இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தென்னை மரம், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஓதிய மரம், நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு புத்திரை சீவை மரம். இப்படிப்பட்ட நிலையில உங்களுக்கு ஏதாவது ஒரு மரம் கிடைச்சா கூட பரவாயில்ல, அத்தி மரம் கிடைச்சாலும் நீங்க வந்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணணும்னா நவதானியத்தை ஊற வச்சு அந்த நீரை எடுத்து நீங்க ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு போயிட்டு அந்த மரத்துக்கு விட விட உங்களால வெற்றி பெற முடியும். அதற்கு பிறகு கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் இடம்பெறுது. சித்திரை நட்சத்திரத்துக்குரிய டிஎன்ஏ சாபம் சுக்கிர பகவான்ங்க. அப்போ சுக்கிரன் அப்படின்றது மன இன்பம், அது போல வீடு, வண்டி, வாகனம், சொகுசான வாழ்க்கை, நல்ல சுவையான உணவு, இருப்பிடம், இது மாதிரியான வீடுகள்ல சிலருக்கு எல்லாம் அமைந்திருக்கும். ஆனா அதுல சில பெண்கள் வகையில மோசமான சூழ்நிலை ஏற்படும். அப்போ நன்மையும் தீமையும் தான் டிஎன்ஏல கர்ம வினையில ஒளிந்திருக்கு. அப்போ சுக்கிரனுக்குரிய சாப தோஷ நிவர்த்திக்கான மந்திரம் எது அப்படின்னா கிரீம் லீம் நசி மசி. இந்த கிரீம் லீம் நசி மசி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி நீங்க ஆற்றங்கரை, குளத்தங்கரை இது மாதிரி இடத்துல அமர்ந்துகிட்டு நீங்க அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
உங்களுக்கான ஒரு இடம் வயல்வெளி, உங்களுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம் வயல்வெளி. அப்போ வயல்வெளி பகுதிக்கு நீங்க எப்பெல்லாம் போயிட்டு வரீங்களோ அந்த இடத்துல போய் சும்மா ஒரு இடத்துல போயிட்டு ஆஹ் வண்டியில உட்காரக்கூடாது, வயல்வெளியில இறங்கி அந்த இடத்துல உட்காந்துட்டு ஆனந்தமா அந்த வயல்வெளியை ரசிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்க அந்த இடத்த ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுக்குன்னு போங்க. கோவில்ல போய் எப்படி அபிஷேகம் பண்றதை பார்க்க வெயிட் பண்றோமோ அதே மாதிரி வயல்வெளியில போயிட்டு நீங்க உட்கார உட்கார உங்களுடைய நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி நட்சத்திரம் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுக்குங்க. அப்போ உங்களுக்குரிய தேவதை என்ன அது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி இல்லைங்களா? கண்டிப்பா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தும் துவஷ்டே நமக, இத்து வா வடமொழி இஷு இட்டு ரே நமக, அதாவது துவஷ்டே நமக. நட்சத்திர குறியீடு என்ன அப்படின்னா முத்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புலியின் கண். இதெல்லாம் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கான குறியீடு. அந்த மாதிரி படங்களை வாங்கி நீங்க கலர் பிரிண்ட் எடுத்து கூட பாக்கெட்ல வச்சுக்கலாம், பர்ஸ்ல வச்சுக்கலாம், வேலை செய்யற டேபிள்ல வச்சுக்கலாம், இல்ல வண்டியில. அளவுக்கு அதிகமான நேரம் நீங்க என்ன பண்ணுவீங்களோ உங்களுக்கு பார்வைக்கு எதிரில நீங்க வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வயல்வெளியில தான் உங்களுடைய நட்சத்திரம். நட்சத்திர மரம் என்னன்னா வில்வ மரம். வில்வ மரம், வில்வ இலை, வில்வ மரத்தின் ஒரு குச்சியில ஏதாவது ஒரு பொருள் செய்து ஒரு ஸ்கேல் மாதிரி செஞ்சு அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வைப்ரேஷன். பட்சி வந்து மரம் கொத்தி பறவை, அதாவது அதனுடைய போட்டோ கூட நீங்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு நன்மை தரும். இப்படிப்பட்ட நிலையில உத்திரம் நட்சத்திரக்காரர்கள், அதாவது உத்திர நட்சத்திரக்காரர்களே, நீ இந்த கன்னிராசியில வந்து கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு பொருந்துமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பொருந்தும். சுவாமி மலை முருகனை வழிபாடு பண்ண பண்ண நோய் வந்து உங்களுக்கு தீரும். கன்னிராசி அன்பர்களே, சுவாமி மலை முருகனை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நோய்கள் நீங்கும். உத்திரம் நட்சத்திரம் உடல்ல இருக்கக்கூடிய பாகத்தை ரத்தம் கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ ரத்த குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அஸ்தம் நட்சத்திரம் கெட்டியான எலும்பு குருத்தெலும்பு சந்திக்கக்கூடிய பகுதிகளில் தான் அந்த உடம்புல அந்த நட்சத்திரம் உள்ள உட்கார்ந்து இருக்குங்க. சோ அதே போல சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா இருதயத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள நரம்பு பகுதியில தான் உடம்புக்குள்ளார சித்திரை நட்சத்திரம் அங்க அமர்ந்திருக்கு. அப்போ உடம்புல எங்கெங்க வந்து இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்படிப்பட்ட நிலையில நீங்க இப்போ நான் சொன்னது எல்லாமே செஞ்சு நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்க கேட்டா மட்டும் பத்தாது, இதெல்லாம் நீங்க ஒரு போட்டோவா வச்சு நான் சொன்ன மாதிரி நீங்க பாத்துக்கிட்டே வாங்க. வெறுப்பு அடையாதீங்க. இத மாதிரி செஞ்சவங்க நிறைய பேர் வெற்றி பெறாங்க. நான் செஞ்சேன் ஒரு வாரத்துல ரெண்டு நாள்ல நடக்கலன்னு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. தொடர்ந்து வந்து உங்களோட அதை உங்களுடைய மூளையில பதியணும். அப்பதான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி வரும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.